அடுத்தது பார்த்திங்கன்னா திறனாய்வினுடைய வரையறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? இலக்கியம் சிறந்ததா அல்லது குறையுடையதா என்பதை காண்பது தான் திறனாய்வு அப்படின்னு விக்டர் யூகோ சொல்லியிருக்காரு. கலைஞன் எதை கூற முயல்கிறான், அதில் எங்ஙனம் அவன் வெற்றி பெறுகிறான், அவன் கூறுவது தகுதியுடையதானா, இவ்வினாக்களுக்கு விடை காண்பது தான் திறனாய்வு அப்படின்னு ஸ்பிங்கான் சொல்லியிருக்காரு. உலகில் சிறந்ததென்று உணர்ந்து சிந்திக்கப் பெறுவதை தன்னலமற்ற முறையில் அறிந்து பரப்புவதற்கு முயற்சி செய்வது தான் திறனாய்வு அப்படின்னு மேத்யூ அர்னால்டு சொல்லியிருக்காரு. திறனாய்வு என்பது ஒரு பொதுமை முயற்சியால் திறனாய்வாளனை காட்டுவதாக இல்லாமல் கலைப்படைப்பை காட்டுவதாக, சமூகத்தின் கலைச்சுவையை சரியான நெறியில் உருவாக்க வளர்ப்பதாக இருக்க வேண்டும் அப்படின்னு யார் சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலியட்டு. திறனாய்வு என்று கூறினால் முடிவு கூறல், அதனுள் அடங்கியிருத்தல் கண்கூடு அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஷா ஞானசம்பந்தன். இதுதான் திறனாய்வினுடைய வரையறைகள். நன்றி.